ஆர்வமாக என்ற சமகால இலக்கிய நேரம். சமகால இலக்கிய நேரம் வருகின்றார்கள். ராணி சமுத்திர அவர்கள் முதலில் நிற்கின்றார். வாங்க, வணக்கம்.
இல்ல சார், நான் கேட்டேன், நான் உரை வேண்டது சிவதர்சி என்ன சிவதர்சினியில சிவாஜினி ஸ்ரீதரனிட பதப்படுத்துற உணவை பற்றி கேட்டேன் நான்.
பாப்பை செய்தோன்னு சொல்லி கொண்டு இருந்தார். உங்களோட இலக்கியம் எதுக்குள்ளே போட்டுக்கிறீங்க? திறங்கவிக்குள்ளையா?
இல்ல வாணி, அது ஒன்று தினக்கவி என்றது அதெல்லாம் போட்டேன் நான். தினக்கவியில இப்ப இலக்கியம் இல்லோ,
இலக்கியத்துக்குள்ள உங்களோட காணோம்.
இலக்கியம் இல்லையோ
வணக்கம். சமகால இலக்கியம் நடாமோகனுக்கும் வாணிமோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
போட்டேன் நான் வாணி இலக்கியம்.
ஆக்கம் 145 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. அடிக்கடி சாப்பிடுதல். அலுவலகங்களின் வேலை செய்பவரும் சரி, வீட்டில் சும்மா இருப்பவரும் சரி, பசியாத போதும் தமக்கு பசிக்குது பசிக்குது என்று சொல்லி வயிறு கிண்டுது என்றும் சொல்லி அடிக்கடி சாப்பிடுவது வழக்கமாக போய்விட்டது. மருத்துவர் சொல்லியும் கேட்க மாட்டார்களே. பசிக்காத போது நீங்கள் சாப்பிடாதீர்கள் என்று சொன்னாலும் பசிக்கிறது என்று பொய்யான உணர்வினை உடம்பில் ஏற்படுத்தி வயிறு உண்டு உடம்பு பெருத்து விடுவார்கள். அதுவும் எந்தவித உடற்பயிற்சியும் கூட செய்ய மாட்டார்கள். இப்போது நான் வெளியில் கடைக்கு போய் வந்தேன் என்று அதுதான் எனது உடற்பயிற்சி எனவும் சொல்லிவிடுகின்றோம். காலை உணவை நன்கு சாப்பிட்டு, மதிய உணவை அளவுடன் சாப்பிட்டு, இரவு உணவை பாதியளவு சாப்பிட்டாலே பாதி நோய் தீர்ந்து விடுமாம். அதுவும் எந்த நேரமும் பொரியல் பொரியல் என்று எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவதை தவிர்த்து, மாச்சாப்பாடுகளையும் தவிர்த்து அவித்து சாப்பிடுவதையும் உடலுக்கு நன்மை பயக்குமாம். ஆரோக்கியமாக வாழ நாம் தான் நம்முடைய உடம்பை கவனிக்க வேண்டும். உணவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து ஆரோக்கியமாக வாழ்வோமாக. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.
உடம்பை கவனிக்க வேண்டும். உணவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து ஆரோக்கியமாக
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வாழ்வோமாக.
சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும்.
உடம்பை
யாரு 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 யார் இது? நிப்பாட்டுங்கோ. நன்றி, வணக்கம். சமகால இலக்கிய நேரத்துக்குள்ள கூட இல்லை, தினக்கவிக்குள்ள பார்ப்போம். கவிதை தினம் ஒரு கவி, பாம்பு பொருச்சொல், கவி இலக்கம். உங்களுடைய காணமையார் சுரளி.
இப்ப நான் தாரன் வாணி போட்டேன் நான் நீட் என்னன்னு தெரியும்.
தினம் ஒரு கவி, தினம் ஒரு பாமுகம் இல்லை இதுக்குள்ளே. சரி தாங்க.
புதன்கிழமைக்கா வணக்கம் வாணி.
வணக்கம் வரங்க.
புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் எனது 638வது ஆக்கமாகும். தொழிலாளர் தினம். இன்று மே மாதம் 1ஆம் தேதி தொழிலாளர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. மனிதனுடைய கீழ்ப்படியாமை, சோம்பேறித்தன்மை என்பவற்றால் தான் மனிதன் உழைத்து உண்ண வேண்டும் என்ற நியதியை கடவுள் ஏற்படுத்தினார் போலும். அத்துடன் மணிக்கணக்காய் வேலை செய்து அவருடைய கூலி கிடைக்காமையால் உலகமெங்கும் பிரச்சனை ஏற்பட்டது. படைப்பின் தொடக்கத்திலேயே 6 நாட்கள் உழைத்து 7ஆம் நாள் ஓய்ந்திருங்கள் என்று கட்டளையும் இருந்தது. உழைக்காத உண்ணலாகாத என்ற அறிவுரை பவுலடியார் கூற்றாயும் இருந்தது. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்கின்றார் பாரதியார். உழைக்கும் மனிதன் கடவுளுடைய படைக்கும் தொழில் பங்காளியாகின்றான். இன்று மேதினத்தில் லட்சியம், நோக்கம் என்பன சிதைவிற்று மேதினத்தின் புனிதத்தன்மை அர்த்தமும் மறுக்கப்பட்டு வெறும் கொண்டாட்டங்களாகவே மேதினம் மாறிவிட்டது. இன்று மேதினத்தின் வரலாற்று நோக்கமும் அர்த்தமும் பற்றி பேசப்படுவதில்லை. மாறாக அரசியல் கட்சிகளின் பிரசாரமும் தொழிற்சங்கங்களின் பிரசாரமுமே மேதினத்தில் இடம்பெறுகின்றன. தொழிலாளர் தினமான மேதினத்தில் தொழிலாளர் நலன், தொழிலின் மகத்துவம் முன்னிறுத்தப்பட வேண்டும். முக்கியமாக உலக மக்களின் வயிற்று பசியை போக்கும் விவசாயிகள் பிரச்சினை தீர்த்து வைக்கப்பட வேண்டும். இந்தியாவிலே இந்த பிரச்சனைகள் இன்னும் தீர்ந்த பாடில்லை. அரசியல் தலைவர்கள் அக்கறையுடன் செயல்பட்டால் நாடு நலன் பெறும். மே தினத்தின் மகிமை சிறப்பு பெற வேண்டும். மே 1ஆம் தேதி இயேசுவின் தந்தையான புனித சூசையப்பர் தினமும் உலகமெல்லாம் கத்தோலிக்கர் கொண்டாடுகின்றார்கள். நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.
மிக சிறப்பு. இன்றைய நாளுக்கான சமகால இலக்கிய நேரம் மிக உற்சாகத்தோடு தந்த விதம் மிக அழகு. நன்றி, வணக்கம். எங்கே நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள்? அவரை காணோம். ஆகவே இன்றைய பொழுது இருவர் ஜெயம் தங்கராஜ் அவர்கள் இப்போ திரும்ப முருங்கமரம் ஏறிட்டார். அப்பப்போ வருவார், அப்பப்போ காணாம போவார். அவர் இலக்கியம் இல்லை. ராணி சம்பந்தர் அவர்களும் விஜயானந்த் அவர்களும் வலிமாக இருந்து கொண்டு நகுலவதி அவர்களுக்கு காணோம். மற்றது நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களுக்கு காணோம். தகவலும் இல்லை, ஆக்களும் இல்லை, கண்டு தெரியல. ஆம்,
வாதினி இதனுடைய பதப்படுத்துற உணவை பற்றி சொல்லியிருந்தா, அவன் இந்த உணவில்ல போத்தல சின்னல அடைக்கிற இதுகளை பாவிக்கலாம். ஆனா அதை எடுத்துட்டு அண்டியே எடுத்துட்டு அண்டியே பாவிச்சிட வேணும்.
என்னண்டு?
உணவு, அந்த உணவுகளை வாணி இந்த போத்தல் வழிய மற்றது டின் வழியை அடைத்து வைக்கிறதான அதை பாவிக்க கூடாதுன்னு சொல்றா.
ஓ,
இவ சொன்னவா இதுக்குள்ள உங்களோட கருத்துக்களை சொல்ல சொல்லி. ஆனா அதை பாவிக்கலாம். அதைத்தான் இப்ப விற்கலாம். மில்க் வருது, மற்ற ஜாம் அதுகள் வருது, அதுகள் எல்லாம்
எல்லாம் எல்லாம் அதுகளுக்குள்ள வருகுது.
அதை நாங்கள் பாவிச்சுட்டு அதை மூடி வைக்கணும், இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கணும், வெளியில வைக்கக்கூடாது. அதுதான்
ஓ, இல்லை, இப்போ ஜாமா ஒன்றும் செய்யலை. அது போத்தலில் வாரதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். இப்போ டின்னில் வாரத்தை எடுத்துட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி வைக்கணும், இன்னொரு பெட்டிக்குள்ளே போட்டு.
எடுத்துட்டு ஒரு இன்னொரு பாத்திரத்துக்குள்ள கொட்டி மூடி வைக்கணும். அது நல்லா ஆரோக்கியமா. மற்ற வறுத்த உணவுகளை சாப்பிட்டா வயிறு வீக்கம் வரும்னு சொல்லி நம்ம வறுத்து தானே நாங்கள் பொதுவா சாப்பிட்றோம். மாவு வறுக்கிறோம், பயிரை வறுக்கிறோம், கடலையை வறுக்கிறோம், வறுத்து சாப்பிட்றோம், வயிறு வீக்கம் வழி வரும்னு சொல்லி இருந்தா.
இல்லை இல்லை, வறுத்ததுண்டு சில வழி இந்தியா தமிழில் பொறிக்கிறது சொல்கிறாரு தெரியல.
மற்ற இனிப்பு
ம்.
வறுத்து பொதுவா பதப்படுத்தி சாப்பிடுற உணவுகளை தான் இப்ப காஞ்ச பழங்கள், காஞ்ச இதுகளை உலர்ந்த பழங்களை சாப்பிட சொல்லி
உலர் உணவுகள் தான் கூட சாப்பிடணும்னு சொல்லுகிறார்கள்.
சாப்பிட சொல்லி இருக்கணும். அந்த பழங்கள், அந்த கொட்டியல் சீட்ஸ் எல்லாம் அந்த இதுகளுக்கெல்லாம் இருக்குவாங்க. அந்த ஒரு நாளும் ஒன்று சாப்பிட வேணும், அது கட்டாயம்.
ம்.
அது உலர்ந்த சாமான்கள் தானே.
ம்.
அது ஒரு ஒரு பேக்கெட்டுக்குள்ள நான் வச்சிருக்கிறேன். அந்த பேக்கெட்டுக்குள்ள இருக்கும். அதுக்குள்ள பல பழங்கள், காஞ்சபடி பழம் இருக்கும், மற்றது சீட்ஸ்கள் இருக்கும்.
இல்லை இல்லை, இருக்குது. இப்போ ஒரு நாளைக்கு 5 மரக்கறி, 5 பழம், 5 அந்த விதைகள் அப்படி சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன். அளவோட எல்லாத்தையும் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ டின் ஃபுட்டுண்டா போல் நீங்கள் தொடர்ந்து அதை பாவிக்க, ஏனண்டா டின்னும் சொல்லுவார்கள் பார்த்து வாங்கணும் வேண்டாம், அந்த நெளிஞ்சு போயிருக்கிறத வாங்காதீங்கன்ட்டு.
டேட்டை பார்த்து வாங்குவோம்.
இல்லை இல்லை, நெளிஞ்சு போயிருக்கிறதே வாங்கக்கூடாது.
மணிக்கழிஞ்சது.
அடிபட்டு வரும் தானே சில டின்னுகள்.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டா அது வந்து கரை பிடிச்சிடும் உடனே. அப்போ டின்னே ஏற்கனவே கரை பிடிக்கிற ஒன்று தான் அது உள்ளுக்கு.
ஓ ஓ. ம்.
அதுக்காகத்தான் அதை வாங்கிட்டு உடனே எடுத்துட்டு, நான் எப்பவும் அப்படி தான் எடுத்துட்டு உடனே மற்றொரு பெட்டிக்குள்ளே மாற்றி போட்டுருவேன். இப்போ அளவுக்கு எடுத்துட்டு
ஓ, அது வைக்கணும். ஓ, வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கணும். மற்ற இனிப்பு பழங்களை அதிகம் சாப்பிடக்கூடாது.
புரிச்சுக்குள்ளே வைக்கணும்.
அது உண்மையாக உடம்ப வைக்கும். மற்றது பல்லதுகளுக்கு கூட குழந்தைகளுக்கு கூட கொடுக்கையில அது கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். ஆனால் பழங்களை இருப்பு இருக்கைகளை சாப்பிடத்தான் வேணும், ஒன்றும் செய்யல. அதுன்னு அதிகம் ஏன் சாப்பிடணும்? முள்ளு திராட்சை பழம், ஒரு ஆப்பிள் துண்டு, ஒரு அப்படியே சாப்பிடலாம் தான். பழங்களை சாப்பிடலாம். நன்றி, வணக்கம் மணி. உங்களோட பணிக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி. உங்கள் இலக்கியம் மே தினத்தை பற்றி வந்திருந்தது. நன்றி, மிக்க நன்றி. சொன்னால் தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். மற்றவர்கள் தூங்கிட்டார்கள்.
நான் ஒவ்வொரு முறை அதிபருக்கு அனுப்புறேன் வாணி, இலக்கியமும் பொருட்சொல்லும். நான் இன்னொரு சும்மா அனுப்பாம இந்த இதுக்குள்ள போய் தான் அனுப்பினேன். அதுக்குள்ள அனுப்பினால் அது வரை இல்லையாக்கும் என்னண்டு தெரியும்.
வர இல்லை, வர இல்லை. மற்றது உங்களோட பொருட்சொல் வந்து தினக்கவிக்குள்ளே கிடக்குது.
அதுதான் பாயிரன்னா
ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்க, இல்லாட்டி நம்மள்ட்ட கேளுங்க.
ஆமாம்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்மா.
வருகின்ற நாள் பொழுது இடம்பெற்ற நேரம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.